ஆசிரியர் உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதிய கானல் நீரோ கண்மணியே. வாசிப்பது ராஜேஸ்வரி ராம்குமார். வழங்குவது Aurality. கண்மணி ஒன்று. முன்மாலை நேரம். நிலா பெண்ணை சந்திக்க கதிரவன் மெல்ல நகரத் தொடங்க நிலவும் அவனை காண வேகமாய் வந்தாள். ஆதவனும் நிலவும் சந்திக்கும் கணத்தை ஆர்ப்பரித்து வரவேற்றது கடலலைகள். குளுமையான காற்று வீசும் கடற்கரையில் வெயிலின் தாக்கம் குறைய குறைய மக்கள் கூட்டம் கூட ஆரம்பித்தது. அங்கே கடலை பார்த்தவாறு சாலையில் நின்றிருந்தது கருஞ்சிறுத்தை போன்ற உயர் ரக கார் ஒன்று. அதை கடக்கும் யாவரும் ஒருமுறையேனும் அந்த வாகனத்தை திரும்பி பார்க்காமல் செல்லவில்லை. ஓரிருவர் அதன் முன் சுயமி எடுத்துக் கொண்டிருந்தனர். இது எதுவுமே தனக்கு சம்பந்தமில்லாத ஒன்று என்பது போல அந்த காரின் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்தான் அவன். கண்கள் அலைகளை வெறித்து கொண்டிருந்தாலும் அவனின் கருத்து அங்கே இல்லை. ஆறடி உயரம், நெற்றியில் கற்றையாக புரளும் முடி, அழுத்தமான புருவம், கூர்மையான கண்கள், அந்த கூர்மையோடு போட்டி போடும் நேர்நாசி, தேவையில்லாததை நான் கண்டதில்லை என்று கூறும் சிவந்த அதரங்கள் என இருக்கும் அவனின் முகத்தில் ஏகத்திற்கும் இறுக்கம். அவன் ஆதித்ய வெற்றி மாறன், மாறன் குழுமத்தின் மூத்த வாரிசு, அந்த சாம்ராஜ்யத்தின் முடிசூடா மன்னன். அழகு, அறிவு, புகழ், செல்வம் என அனைத்தும் நிறைந்தவனின் முகத்தில் ஏன் இந்த வெறுமை? ஏதேதோ எண்ணங்கள் அவன் மனதில் உலாவர அதற்கேற்றாற்போல் அவனின் முகமும் பல பாவங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. அதெப்படி உன்னை யோசிக்க விடுவேன் என்று சவால் விடுவது போல அவனின் அலைபேசி சப்தமிட்டு அவனை அழைத்தது. யார் என்று எடுத்து பார்த்தவன் அதில் ஒளிர்ந்த பெயரை பார்த்ததும் சலித்து கொண்டான். ஆனாலும் அதை தவிர்க்க முடியாது என்பதை உணர்ந்து அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கம்மா என்றான். அந்த இறுக்கத்திலும் அவனின் குரல் கம்பீரமாய் ஒலித்தது. எங்க வெற்றி இருக்க? மணி என்னாச்சுன்னு பாத்தியா? நாளைக்கு என்னன்னு தெரியும் தானே? வீட்டுக்கு கிளம்பி வா என்றார். ஒரு கணம் கண்களை இறுக மூடி திறந்து ஒரு நெடிய மூச்சை வெளியிட்டு பொறுமையை இழுத்து பிடித்தவன், நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேம்மா என்று கூறி அழைப்பை துண்டித்தான். நாளை அவன் வாழ்வை புரட்டி போட போகும் நாள். அவன் என்ன முயன்றாலும் அவனால் தடுக்க முடியாத நாள். கையை காலை கட்டி அவனை இழுத்து செல்வது போல உணர்ந்தான். எல்லா கதவும் அடைத்து விட்டது போல் மூச்சு முட்டியது. ஸ்டியரிங்கில் ஓங்கி குத்தி தன் கோபத்தை, இயலாமையை தணிக்க முயன்றான். ஏன் தியா, ஏன் இப்படி செஞ்ச?
கணக்கிலடங்கா முறை தன்னுள் கேட்ட கேள்வியை மீண்டும் தனக்குள்ளே கேட்டுக்கொண்டான். தியா, அவன் காதல் மனைவி. திகட்ட திகட்ட காதலை அவன் தரவும் அவன் அன்பு போதுமென நினைத்தாலோ என்னவோ நிரந்தரமாய் இந்த உலகை விட்டு போய்விட்டாள். போகும்போது அவர்களின் நேசத்தின் சாட்சியாக ஒரு பெண் குழந்தையை பரிசாய் கொடுத்துவிட்டு சென்று விட்டாள். காதல் மனைவியின் கடைசி பயணத்தை முடித்து வந்தவனின் முன் வந்து நின்றார் அவன் வக்கீல். தன்னவள் இல்லை என்னும் அதிர்ச்சி தீரும் முன் அடுத்த அதிர்ச்சியாய் நின்றது அவளின் கடிதம். அவன் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும், அதுவும் அவளின் அக்கா நட்சத்திராவை. யாரை வாழ்வில் இனி பார்க்கவே கூடாது என்று எண்ணி இருந்தானோ அவளையே மணக்க வேண்டுமாம். இல்லையென்றால் குழந்தையை அவளின் தாய் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று எழுதியிருந்தது. இந்த கடிதம் படித்த பின்புதான் தியா அவளின் மரணத்தை தெரிந்தே எதிர்நோக்கி இருந்தாள் என்பது அவனுக்கு தெரிந்தது. அது கூட தெரிந்து கொள்ளாமல் இருந்த தான் என்ன ஒரு கணவன் என்று தன்னை கேள்வி கேட்டு நொந்து கொண்டான். மேலும் இதுதான் அவளின் கடைசி ஆசை என்று கேட்டு அவனை சிக்க வைத்து விட்டாள். அவனால் அதை மறுத்து இருக்க முடியும். ஆனால் இதை விட்டால் அவனை ஒத்துக்கொள்ள வைக்க முடியாது என்று புரிந்ததால் அவனின் தாய் சாரதா அவனை ஒத்துக்கொள்ள வைத்து விட்டார். அவனின் மறுப்பு எதுவும் யார் காதிலும் விழவில்லை. அவனுடன் சேர்ந்து இதனை மறுத்த மற்றொரு ஜீவன் தியாவின் தாய், நட்சத்திராவின் சிற்றன்னை மரகதம். ஆனால் சாரதா நான்கு மாதமாய் அவனுடன் வாதிட்டு போராடி பின் ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருந்து மருத்துவமனையில் சேர்க்கும் நிலை வந்த பின் அவனால் ஒன்றும் செய்ய இயலாமல் ஒத்துக்கொண்டான். அவன் சரி என்று சொன்ன உடனே காலம் தாழ்த்தாமல் இங்கிலாந்தில் இருந்த நட்சத்திராவை வரவழைத்து விட்டார். நாளை அவனுக்கும் அவளுக்கும் திருமணம். அவனால் முடிந்தது ஒன்றுதான். திருமணம் பதிவாளர் அலுவலகத்தில்தான் நடக்க வேண்டும். தாலி கட்டுவதை தவிர வேற எந்த சடங்கும் செய்ய முடியாது என்று உறுதியாய் நின்றான். தியாவுடன் மனம் நிறைந்து செய்த சடங்குகளை அந்த ராட்சசியுடன் செய்ய அவனால் முடியாது. வெற்றியின் திருமணம் நடந்தால் சரி என்று எண்ணி அவன் தாயும் அதற்கு சம்மதித்து விட்டார். அவனை பொறுத்தவரையில் அவனின் பெண்ணிற்காகத்தான் இந்த திருமணம். மற்றபடி அவளை ஏற்றுக்கொள்வதென்பது இந்த ஜென்மத்தில் நடக்காது. மறுபடியும் அவனின் தாய் அழைக்க ஒரு நெடிய மூச்சை விட்டுவிட்டு தன் காரை எடுத்துக்கொண்டு இல்லம் நோக்கி விரைந்தான். வீட்டினுள் நுழைந்தவன் நேராய் தன் தாயின் அறையில் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த தன் நான்கு மாத மகளை பார்த்தவன் அந்த பிஞ்சின் கை காலை மென்மையாய் வருடினான். அவ உன்னை கொஞ்சமும் கஷ்டப்படுத்த விட மாட்டேன் குட்டிமா என்று தனக்குள் கூறிக்கொண்டவன் மறுநாளை எண்ணி மீண்டும் இறுகினான். இரவு உணவை மறுத்து தன் அறைக்கு சென்றவன் பலவித உணர்வுகளால் அலைக்கழிக்கப்பட்டு உறக்கமில்லாமல் தவித்தான். பால்கனி ஊஞ்சலில் அமர்ந்து தூர வெறித்து அமர்ந்தவன் அப்படியே உறங்கி போனான். அவனுக்கு மட்டும் சக்தி இருந்தால் மறுநாள் விடியலை தடுத்து நிறுத்தியிருப்பான். ஆனால் அது அவனால் இயலாதல்லவா?
கதிரவனின் ஒளி முகத்தில் பட்டு கண் விழித்தவன் கழுத்து வலியில் முகம் சுளிக்க அமர்ந்தபடியே உறங்கிய தன் நிலையை உணர்ந்தான். வலியோடு எரிச்சலும் சேர கடுப்புடன் குளித்து உடைமாற்றி இறங்கி வந்தான். என்ன ட்ரெஸ் இது வெற்றி, பட்டு வேஷ்டி கட்டலாம்ல என்ற சாரதாவின் குரலில் அவரை முறைத்தான். மகனின் முறைப்பை பார்த்தவர் வாயை கப்பென்று மூடிக்கொண்டு குழந்தைக்கு புட்டியில் பால் புகட்ட ஆரம்பித்தார். வேலையாள் கொடுத்த காஃபியை குடித்தவன் தன் அலைபேசி எடுத்து தன் செயலாளருக்கு சில கட்டளைகளை பிறப்பித்தான். அவன் பேசி முடிக்கவும் சாரதா அவனை உணவுண்ண அழைத்தார். அவன் மறுக்கவும் சாரதா குழந்தையை தூக்கி கொண்டு கிளம்ப இனியும் தள்ளி போட இயலாது என்று புரிந்து இறுக்கமான முகத்துடன் கிளம்பினான். பதிவாளர் அலுவலகத்தில் வந்ததும் காரிலேயே இருந்தவனை வெற்றி என்று அழைக்க சுயத்திற்கு வந்து கீழிறங்கி தன் பெண்ணை வாங்கி கொண்டான். என்ன மகாராணி இன்னும் வரலையா என்று அவன் நக்கலாக கேட்க, வெற்றி என்று கண்டிப்புடன் அழைத்தார் சாரதா. என்று சலித்தபடி அவன் முகம் திருப்பவும் அந்த வளாகத்தினில் ஒரு கார் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கிய நட்சத்திரா ஓட்டுநரிடம் சில கட்டளைகளை பிறப்பித்துவிட்டு இவர்களை நோக்கி நடந்து வந்தாள். ஐந்தே முக்கால் அடி உயரத்தில் பளிச்சென்று சிலை போலிருந்தாள். இளநீல மென்பட்டு புடவை உடுத்தி, கழுத்தில் ஒரு மெல்லிய சங்கிலி, காதில் ஒரு பெரிய முத்து பதித்த தோடு, வலது கையில் கடிகாரம், இடது கையில் மெல்லிய கை சங்கிலி என நடந்து வந்தவளின் கம்பீரத்துடன் கூடிய நளினம் பார்ப்பவர்களின் பார்வையை ஒரு நொடி பிடித்து வைத்து விடுவித்தது. அவளை நோக்கி திரும்பிய வெற்றி அவனறியாமல் உறைந்து நின்று ரசனையாய் நோக்கினான். முன்பு பார்ப்பதற்கு இன்று அவளின் கண்கள் அதிக தீட்சண்யத்துடன் ஜொலிப்பதை கண்டான். அவளின் முகத்தில் அறிவும் கம்பீரமும் கூடியிருப்பதை உணர்ந்தான். அவர்கள் அருகில் வந்ததும் நேராய் சாரதாவிடம் சென்று மென்மையாய் புன்னகைத்தவள், எப்படி இருக்கீங்க ஆண்டி என்று கேட்டவளுக்கு வாஞ்சையாய் பதிலளித்தார். வெற்றியை அவள் சிறிதும் ஏறெடுத்து பார்க்கவில்லை. அதில் கடுப்பானவன் திமிர் பிடிச்சவ என்று மனதிற்குள் திட்டியபடி திரும்பிக் கொண்டான். அதற்குள் வெற்றியின் செயலாளர் உள்ளே அனைத்தும் தயாராயிருப்பதாய் கூற அனைவரும் உள்ளே சென்றனர். உள்ளே இவர்கள் பெயரை அழைத்ததும் பதிவாளரின் முன்னே நின்ற வெற்றி சாரதா கொடுத்த மாங்கல்யத்தை கழுத்தில் மாட்டினான். அந்த நொடி இருவரின் பார்வையையும் சந்தித்து கொண்டன. அவனின் பார்வையை சளைக்காமல் எதிர்கொண்டவளின் கண்வீச்சை தாங்காமல் வெற்றிதான் கண்களை திருப்பிக் கொண்டான்.
பின்னை கையெழுத்திட்டு முடித்த பின் அனைவரும் வெளியே வந்தனர். சாரதா நட்சத்திராவிடம் குழந்தையை நீட்ட, ஒரு நிமிஷம் ஆண்டி என்று கூறி தன் காரை நோக்கி நடந்தாள். அவளின் அலட்சியத்தைக் கண்டு திகைத்து நின்றனர் வெற்றியும் சாரதாவும்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.